ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத கடைசி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து அதிசார பெயர்ச்சியும் இருக்குது. அதிசாரம்னா என்ன, வக்ரம்னா என்ன? ஏன்னா முதல்ல அதிசாரமாக போவார், அப்புறமா வக்ரகதியில் பின்னோக்கி வருவார், மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வருவார். இந்த அதிசார பயிற்சியும் வக்ர பயிற்சியும் உண்மையான நிகழ்வுகளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதிசார பயிற்சி அப்படிங்கிறதும் சரி, வக்ர பயிற்சியும் அப்படிங்கிறதும் சரி, இல்யூஷன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க. ஒரு ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராக்குக்கு ஒட்டி இருக்கக்கூடிய மலைகள் வீடுகள்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். அதாவது பின்னாடி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது இன்னொரு ட்ரெயின் நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரெயின் இப்படி பின்னாடி போகும், நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இல்யூஷன். அந்த ட்ரெயினும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கு. அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம போகிறதுனால, ரிலேட்டிவாக நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நம்ம முன்னாடி போகிற மாதிரி தெரியும். இந்த கான்செப்ட் தான் இந்த குரு அதிசாரமும் வக்கரமும். இந்த குரு அதிசார பயிற்சி ஏற்படும் பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு மூமெண்ட் இல்யூஷன் தான். அதுக்கப்புறமா வக்கரகதி அடையும் பொழுது வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றதுங்கிறது வந்து சூரியனை பொறுத்து. இது ரெண்டுமே சூரியனை பேஸ் பண்ணி தான். சூரியனை கருத்தில் கொண்டு குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் சூரியன் டிராவல் பண்ணும்போது இந்த குரு வந்து பார்க்கறதுக்கு பின்னோக்கி நகர மாதிரி இருக்கும். அதனால வக்கர பயிற்சின்னு பேர். இந்த வக்கர பயிற்சி பலன்கள்னு இது ஒரே ராசிக்குள்ள இருந்தால் வக்கர பலன்கள், ஒரே ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பின்னோக்கி நகரும் பொழுது வக்கர பயிற்சி பலன்கள். இது ரெண்டும் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினாலாம் தேதி ராத்திரி எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதிசாரம்னா முன்னோக்கி நகருது, ஃபாஸ்ட், ரிலேட்டிவ்லி ஃபாஸ்ட் மோஷன். அது வந்து கடக ராசியில போக போறாரு. அந்த இடத்துல தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக நற்பலன்களை அதிகப்படியாக வாரி வழங்குவார். அங்கே எக்க எத்தனை நாள் இருப்பார்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசிக்குள்ள மீண்டும் வக்கரகதியில், அதாவது இங்கே போயிட்டு வக்கரத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறமா மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் பின்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் வக்கர பெயர்ச்சி. இந்த வக்கர பலன்கள் பிட்வீன் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒரு பலன் இருக்கும். டிசம்பர் அஞ்சுலேருந்து ஜனவரி கடைசி வரைக்கும் மிதுன ராசிலேயே வக்கரமாக இருக்கிறதுனால அதற்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் தனியாக வீடியோஸ் நம்ம போட போகிறோம், பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் சில மாறுதலான பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த ஜனவரி மாதம் வக்கரகதி நிவர்த்தி அடையும் பொழுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அதுலேருந்து மே மாதம் கடைசி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நேர்கதியில் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடகராசிக்குள்ள உச்ச பலத்தை அடைவார். அதுக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கடகராசிலேருந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்குள்ள வர வரைக்கும் வக்கர காலத்திலையும் சரி, இந்த மிதுன ராசியிலே இருக்கிற காலத்திலையும் சரி, உங்களுக்கு அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் பேஸ்ட் ஆன் your ஜனன கால ஜாதகம். ஏன் இதை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தில் குரு வக்கர காலம் அமோகமான பலன்களாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு நேர்கதியில் போயிட்டு இருக்காரு, வக்கரம் இல்லை அப்படின்னா இங்கே வக்கர காலம் சங்கடத்தை கொடுக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இந்த பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூசிவ் ஆஃப் கன்னி, கும்பம், மீனம் இருக்கிறதுலே இப்போ கஷ்டப்படுற ராசிகள் இந்த மூணு ராசி தான் மெயின். சிம்மத்தையும் சேர்த்துக்கணும். சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகள் தான் ரொம்ப கஷ்டமான ராசிகள், கஷ்டப்படுற ராசிகள். இவாளுக்கே கூட இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா ரிஷப ராசிக்கோ இல்லை விருச்சிக ராசிக்கோ இல்லை கடக ராசிக்கெல்லாம் எப்பேற்பட்ட யோகத்தை தரும்னு பார்த்துக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் அனைத்திலும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அமோகமான பலன்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குருவின் அருளால், ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு வரப்போறார், தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு வரப்போறார். அதனால குருவின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய கஷ்டத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழும் மக்களுக்கு அமோகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள், சந்தோஷமான அனுபவங்களை பெறுவோம் குரு பெயர்ச்சியின் மூலமாக. துலாம் ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். சனி உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு போறாருங்க, ஆறாம் இடத்துக்கு போறாரு. எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற குரு ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. உங்க ராசிக்கு பார்வையை கொடுக்க போறார். ராசி மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம்.
வியாபாரம் செழிப்படையும். வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். வருமானத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த வழக்குகள், நிலுவை வழக்குகள் நிவர்த்தியாகும். உங்கள் பேரில் சாதகமான தீர்ப்பு வரும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு மன நிம்மதி தரும். இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, ஒன்பதாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் குரு பெயர்ச்சி ஆகிட்டு மறுபடியும் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. இதனால் உங்களுக்கு, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்தாலும் சரி சனி வந்தாலும் சரி, நல்லவர்களின் நட்பு கிடைத்து அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்தை, தொழிலை அதிகப்படியான இடத்துல கொண்டு போகிறதுக்கோ அதிகப்படியான வளர்ச்சியை தருவதற்கோ இது சாதகமான பலன்களை கொடுக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது அடுத்த அக்டோபர் மாதம் வரைக்கும். அக்டோபர் மாதம் குரு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய இரண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால இந்த துலாம் ராசியில் பிறந்த இளம் தலைமுறையினர், அதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இந்த டீ ஷாப் நடத்துகிறவங்க, சைக்கிளில் டீ கொண்டு போய் கொடுக்குறவங்கெல்லாம் அடுத்த லெவலில் கொண்டு போய் அமரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். உடன் பிறந்தவர்கள் வெற்றி அடைவார்கள். உடன் பிறந்த நபர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம்னா, இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மூத்தவர்களுக்கோ இல்லை உங்களுடைய குழந்தைகளுக்கோ இல்லை இளைய சகோதரர்களுக்கோ திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் இத்தனை நாளாக வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, you are an employed பர்சனாக இருக்கீங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அதுக்கு பண தேவை இருக்குது. பண தேவை இருக்குது, உங்களுக்கு வருமானம் வரும். என்றைக்குமே பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் வருமானத்தை காட்டிலும் உங்களுடைய பணத்தையும் வச்சுக்கணும், லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி பிஸ்னஸ் பண்ணால் தான் உங்களால் வளர்ச்சி அடைய முடியும். என்கிட்ட இருக்கிற பத்தாயிரரூபா பணத்தை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணோன்னா எந்த பிஸ்னஸும் டெவலப் ஆகாது. கடன் வாங்கினா தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போவீங்க. ஏன்னா பின்னாடி குத்தும் அந்த கடன் வந்து பின்னாடி தார்குச்சி குத்தும், எனக்கு நீ பணம் கட்டல பணம் கட்டலன்னு. அப்போ நீங்கள் ஓடுவீங்க, பணம் சம்பாதிப்பீங்க, அந்த கடன் அடைப்பீங்க, மீண்டும் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு இப்பொழுது வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். பாக்கியஸ்தானம் மற்றும் தசமஸ்தானம் குரு சம்பந்தப்படுறதுனால குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளின் மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் துலாம் ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாகவும் தொழிலின் மூலமாகவும் வளர்ச்சி ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். சிலருக்கு வந்து ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலை போய் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஒரு தொழிலில் இருந்துட்டே இன்னொரு தொழிலையும் சேர்த்து துவக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது multi business talent, multi business talent பண்ணக்கூடிய ஆற்றல் இப்பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மொத்தத்தில் வருமானம் அதிகரித்து கடந்த சில வருடங்களாக இருந்து வந்த அவமானங்கள் விலகும். குடும்பத்தில் உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் உயரும் வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மன வேற்றுமைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அக்டோபர் டு டிசம்பரில் குரு வந்து தசமஸ்தானத்துக்கு வரும்பொழுது குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கும் சரி வாழ்க்கை துணைக்கும் சரி ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அடுத்ததாக அமோகமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாக இந்த துலாம் ராசிக்கு தொண்ணூத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வாரி வழங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறார் இந்த குரு பகவான். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குருவே உங்களுக்கு வாரி வழங்குறாருன்னா அப்போ சனி எப்படி கொடுக்காம இருப்பார்? சனி ஆறாம் இடத்துல போய் மறையிறதும் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும், தடைகள் விலகும், வெற்றிகள் ஏற்படும், எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திடும். இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று ராமாயணம், அதாவது ராமாயணம் படிக்கணும், இல்லாட்டி சுந்தரகாண்டம் படிக்கணும். இல்லையா ராமாயணத்தையாவது கேளுங்க, இல்லை சுந்தரகாண்டத்தையாவது கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் ராமர் பட்டாபிஷேகம், அதில் ராமர் பட்டாபிஷேகம்னா அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கணும். ராமர், பரதன், சத்ருகுணன், லக்ஷ்மணன் இருக்கணும், சீதாதேவி இருக்கணும், ஹனுமார் இருக்கணும், சுற்றி அங்கதன் மற்றும் மற்ற வானர வீரர்கள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட படத்தை வீட்டில் வைத்து வணங்கினால் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை மட்டுமல்லாமல் பிரிந்த சகோதரர்களும் ஒன்றிணைவதற்குண்டான யோகத்தை அந்த ராமர் பட்டாபிஷேக படம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதை தவிர இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் துணை நிற்க வேண்டும். தனிப்பட்ட ஜாதகம், ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சினால் மட்டுமல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியினாலும் சனி பெயர்ச்சியினாலும் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் எனும் நினைப்பவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசி நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களையும் குரு பகவான் கொடுத்திட வேண்டும் என்பதை நமது பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.